பிரிக்ஸ் மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. நான் போன பிரிக்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி பாரத பிரதமர் பஹல்காம் கொடூர நிகழ்வை பேசியிருக்காரு. கண்டிப்பாக இந்தியாவினுடைய திருப்திக்கு ஏற்பட்டார் போல அங்கே முன்னெடுப்புகள் கண்டிப்பாக நடக்கும். பிரிக்ஸ் மாநாட்டில் அது எதிரொலிக்கும், அவங்க ஆதரிப்பாங்க. சரி, இப்போ வந்து இதுக்கு வந்துடுவோம். பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தியாவினுடைய நிலைப்பாடு இது எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதுதான். இதன் பின்புலத்தில் குறிப்பாக பல நாடுகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள் 55 நாடுகள் இருக்கு. அதில் மெஜாரிட்டியான நாடுகள் வந்து இந்தியா பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. அதோடு இல்லாமல் பாரதத்தை மதிக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆப்பிரிக்க நாடுகளை தவிர Far Eastern nations or South Eastern nations சொல்லுவாங்க கூடிய ஒரு மலேசியா, சிங்கப்பூர், அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, பிலிப்பீன்ஸ், வியட்நாம், இந்த மாதிரி நாடுகளும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குறாங்க. ஏஷியன் நேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் விட்டுடுங்க. ஸ்ரீலங்கா, கீழே இருக்கிற மொரிஷியஸ், அதுக்கு அப்புறமா மால்டீவ்ஸ், இப்போ மால்டீவ்ஸும் இந்தியாவுக்கு பெரிய அளவு ஆதரவு. அதே மாதிரி மத்திய ஆசிய நாடுகள்னு சொல்ற சென்ட்ரல் ஏஷியன் நேஷன், அவங்களும் கசகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் போன்ற பல நாடுகளும் அவங்களும் மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுக்குறாங்க. எப்படி இந்த ஆதரவெல்லாம் வந்துச்சு? திடீர்னு வருதா இதெல்லாம்? இந்தியா என்ன அவ்வளவு செல்வாக்கு உள்ள நாடா அப்படின்னு கொஞ்சம் சரித்திரத்தை பின்னோக்கி பார்த்தோம்னா செல்வாக்குக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே இல்லாம தான் இருந்தது 2014க்கு முன்னாடி. ஒன்றும் கிடையாது. எந்நேரமும் மேற்கத்திய நாடுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. இந்தியாவுக்கு எந்த வித செல்வாக்கும் கிடையாது, ஆதரவும் கிடையாது. பன்னாட்டு குழுமங்கள் G20 இருக்கட்டும், வேற எந்த இதுவாக இருக்கட்டும், மன்மோகன் சிங் பிரதம மந்திரியா இருந்தார் 10 வருஷம். ஒரு ஓரமா நின்றுட்டு இருப்பார், பார்க்கவே பரிதாபமா இருக்கும். அவ்வளவுதான் மரியாதை, அவ்வளவுதான் செல்வாக்கு. இந்தியாவுக்கே இந்த நிலைமை அப்படின்னா மிகப்பெரிய பாப்புலேஷன், உலகின் இரண்டாவது மக்கள் தொகை உள்ள நாடு. இந்தியர்கள் வந்து பல விதத்துல அறிவு சார்ந்த இதுல பல முன்னெடுப்புகளை செய்யறாங்க. விஞ்ஞான, அதாவது அறிவியல்ல முன்னேற்றம் இருக்கு, சேட்டலைட் விட்டுருக்கோம், என்னென்னமோ பண்ணியிருக்கோம் நம்ம. அப்படி ஒன்றும் வந்து சோட போயிடல. அப்படிலாம் இருக்கும்போதே அணு ஆயுத நாடு வேற ஞாபகம் வச்சு, அணு ஆயுதங்கள் இருக்கு. அதை வந்து இப்ப 72ல இருந்து 85 வரைக்கும் ஆயுதங்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. இப்படி இருக்கிற ஒரு நாட்டுக்கே எந்த விதமான மதிப்பும் மரியாதையோ செல்வாக்கோ ஒண்ணுமே இல்லை அப்படின்றது ஆப்பிரிக்க நாடுகளுக்கெல்லாம் என்ன வந்துடும்? அதை பத்தி தான் இந்த வீடியோல கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து, அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள்ல குறிப்பா பிரான்ஸ் போன்ற நாடுகள் ஆப்பிரிக்காவை அட்டூழியம் பண்ணியிருக்காங்க. டோட்டல் எக்ஸ்பிளாய்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதான். அங்க போய் காலனைஸ் பண்ண வேண்டியது. காலனைஸ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு சுதந்திரமும் கொடுத்துருக்காங்க. சுதந்திரம் கொடுத்தும் வந்து அவங்கள அடிமையா தான் நடத்திருக்காங்க. இவங்க தன்னுடைய இராணுவத்தெல்லாம் அங்கே கொண்டு போய் நிறுத்தி அங்கே இருக்கிற இயற்கை வளங்கள் எல்லாம் சுரண்டி சாப்பிட்ருக்காங்க. மினரல்ஸு, மெட்டல்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆயில், கேஸ், கோல்டு, டைமண்ட், ஒன்று பாக்கி இல்லை, எல்லாம் சுரண்டி சாப்பிட்டு தன் நாட்டுக்கு எடுத்துட்டு போயாச்சு. அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் கூட கிடையாது அங்க. ஆப்பிரிக்க நாடு அப்படின்னா பசி பட்டினி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் வார்த்தை வரும். அந்த அளவுக்கு ஏழ்மையில வச்சுட்டு போயிருக்காங்க. ஏதோ சில ஆட்சியாளர்களை கையில போட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து லஞ்சத்தை கொடுத்து ஊழல் செஞ்சு தான் நாட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்து இதைத்தான் வந்து ஜார்ஜியா மெலோனி இத்தாலியனுடைய அதிபர் பிரான்ஸ் அதிபர் கண்ணாப்பண்ணு திட்டி விட்டாங்க. ஒரு G7 மாநாடு நடந்த போது, இத்தாலியில நடந்த போது பிரான்ஸ் அதிபர் ஏதோ எக்கத்தப்பா சொன்னாரு இத்தாலியை பத்தி. நீ வந்து ஆப்பிரிக்க நாடுல கொள்ளையடிச்சிட்டு அங்க உன்னுடைய கரன்சியை வச்சிருக்க, அந்த கரன்சியை பிரிண்ட் பண்றதுக்கு அதே ஆப்பிரிக்க நாட்டுல இருந்து காசை நீ வாங்கிக்கிற, நீ உனக்கு என்ன அருகதை இருக்கு இத்தாலியை பத்தி குறை சொல்றதுக்கு அப்படின்னு. நாங்க இதை மாதிரிலாம் எதுவுமே செய்யல அப்படின்னு அந்த மாதிரி கொள்ளையடிச்சது ஆப்பிரிக்கா. சரி, அதுக்கப்புறம் சார் இப்ப அமெரிக்கால வந்திருக்காங்களே சார், கருப்பின மக்கள் அங்க நிறைய இடமெல்லாம் கொடுத்து எல்லாம் அவங்களுக்குலாம் சிட்டிசன்ஷிப்லாம் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரி வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. மிக கேவலமாக மூன்றாம் தர மனிதர்களாக தான் நடத்தப்படும். சொல்லுவாங்க, நெல்சன் மண்டேலாவுக்கு நோபல் பரிசு கொடுத்தது, அப்ரஹாம் லிங்கன் பெரிய முன்னெடுப்பு செஞ்சாரு, மார்ட்டின் லூதர் கிங் செஞ்சாரு, எல்லாம் சொல்லுவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எல்லாருமே அமர்த்தப்பட்ட தலைவர்கள், மாற்றத்தை சில தங்களுக்கு தேவையான மாற்றங்களை கொண்டு வருவதற்காக அமைக்கப்பட்ட தலைவர்கள். இதை பத்தியும் பல விஷயங்கள் யாருமே இது கிடையாது. நெல்சன் மண்டேலாவா இருக்கட்டும், இல்ல திருப்பி சொல்றேன் அப்ரஹாம் லிங்கனா, இல்ல பல தலைவர்கள் நான் சொன்ன மாதிரி யார் வேணா எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. மார்ட்டின் லூதர் கிங், எல்லாமே மாற்றம் வரணும், மாற்றம் வேணும், மாற்றம் வரணும், அதுக்கு தலைவர்களை அமைக்கணும், இந்த மாதிரி கொண்டு வரும். அது அவங்களுக்கே தெரியுமா தெரியாதுன்றதே தெரியாது. ஆனா மாற்றம் வந்தது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்க மூன்றாம் தர மக்களாக தான் கருப்பின மக்களை நடத்துறாங்க. என்ன பெரிய வேலையில இருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய பெரிய ஆபீசர் அப்படியே இதுவா இருந்துடுறாங்களா, ஃபண்ட் மேனேஜர் அந்த மாதிரிலாம் இருந்துடுறாங்க. ரொம்ப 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 அற்பம், ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். கருப்பின மக்கள் மேக்சிமம் எதுல இருப்பாங்கன்னா, நீங்க நல்லா கவனிங்க, ஹாலிவுட்ல இருப்பாங்க. அதுவுமே ஹீரோவா இருக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யற மாதிரி தான் ஏதாவது இருப்பாங்க, அது மாதிரி தான் இருக்கும். இன்னொன்னு வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரியில இருப்பாங்க, நல்லா பாடுவாங்க, கிட்டாரை வச்சுக்கிட்டு ட்ரம்ஸை போட்டுட்டு அதுலதான் இருப்பாங்க. உழைப்பாளிகள், ஆஜானு பகுவா இருப்பாங்க. அவங்களுடைய உடல் வலிமை, திறமை, உழைப்பு அதையும் யூஸ் பண்ணி அவங்க நாட்டையும் யூஸ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணது மேற்கத்திய நாடுகள். இந்த நடந்துகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க எப்ப அதை உணர ஆரம்பிச்சாங்களோ அப்ப China உள்ள வந்தது. China உள்ள வந்து China என்ன பண்ணாங்க அப்படின்னா, சைனாவினுடைய பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேன்சியா ரொம்ப அழகா இருக்கும். சின்ன உதாரணம், இந்த டீவியேஷன் தடம் மாறி இந்தியா வந்து பொம்மைகள் ஏற்றுமதியில சைனாவுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. பொம்மைகள் செய்யறது, இங்கேயே உற்பத்தி செஞ்சு ஏற்றுமதி. இதை பத்தி பார்க்கும்போது இதை ஒரு செய்தியை நான் படித்தேன். உடனே அதுக்கு கமெண்ட்ஸ், இந்தியர்கள் தான் கமெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியாது, எலக்ட்ரானிக் பொம்மைகள் செய்வதில் வந்து சைனாவை யாராலையும் அடிச்சுக்க முடியாது, அவங்க எங்கேயோ இருக்காங்க, நம்ம அந்த உச்சத்தை தொடணும்னாக்கா நமக்கு இன்னும் 20 வருஷம் இருக்கு. அதுக்குள்ள அவங்க இன்னும் எங்கேயோ போயிடுவாங்க, ரோபோ வச்சு பொம்மைகள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நிறைய பதிவு. ஏன் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க செய்யறது எல்லாமே எலக்ட்ரானிக் சார்ந்த பொம்மைகள், நம்ம செய்யறது எல்லாமே கைவினை சார்ந்த பொம்மை. மரத்தால செய்யறாங்க. சென்னப்பட்னான்னு ஒண்ணு இருக்கு கர்நாடகால, நீங்க அங்க போய் பாருங்க, மரத்தை வச்சு எந்தெந்த விதமான ஒரு பொம்மைகள்லாம் அருமையா பண்றாங்க அப்படின்னு பாருங்க. அதனால சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எதுவும் கிடையாது. ஆனா அதுல அதை தவிர இன்ஜெக்ஷன் மோல்டிங் பிளாஸ்டிக்ல இது வச்சு செய்யற பொம்மைகளும் இருக்கு. அதை பத்தியும் நான் பார்த்துருக்கேன், செஞ்சிருக்கேன். சரி, ஓகே, இது ஒரு பக்கம். இப்போ நம்ம பேக் டு China வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அங்கே போய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு belt and road initiative, infrastructure development எல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடனை கொடுத்து தன்னுடைய வசதிக்காக கடனை கொடுத்து ரோடு போடுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது சொல்லி, அதே மாதிரி மைன்ஸ் எல்லாம் அதுலேருந்து மினரல்ஸ் எடுக்கிறது எல்லாம் செஞ்சு தங்களுடைய தேவைகளுக்கு அந்த நாட்டை கடன் வாங்க வச்சு அவங்கள கடன் சுமையில ஆழ்த்தி, இதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இராணுவ தளவாடங்களை விற்கிறதோ இல்லை ஆட்டோமொபைல்ஸை விற்கிறதோ பல எலக்ட்ரானிக் குட்ஸ்களை விற்கிறதோ எல்லாமே சைனாவின் தரம் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்ச விஷயம். ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா இராணுவ தளவாடங்களுடைய தரமும் எவ்வளவு அருமையானது அப்படிங்கிறத ப்ரூவ் ஆயிடுச்சு, எல்லாமே நிரூபிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி சப்ஸ்டாண்டர்ட்ஸ் ப்ராடக்ட் அவங்களுடைய ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னா டாலர் சம்பாதிக்கிறது. மேற்கத்திய நாடுகளுக்கு என்ன குறிக்கோள் அப்படின்னா எங்கேயாவது போர் நடத்தணும். பாருங்களேன், நல்ல கவனிங்க, மேற்கத்திய நாடுகள் அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள் பலதும், ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள், அவங்க எல்லாருக்குமே ஒரே குறிக்கோள். என்ன குறிக்கோள் அப்படின்னு, எங்கேயாவது போர் நடக்கணும், நாங்கள் ஆயுதம் விற்கணும், ஃபார்மா விற்கணும், oil and arms and ammunition, இதுதான் அவங்களுக்கு வேண்டியது. China என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு போர்லாம் வேணாம், எங்கேயாவது போய் உட்காந்து அந்த இடத்துல டென்ட் போட்டு இது எங்க இடம்னு சொல்லிடணும். போர் அடுத்ததுதான், போரே நடத்தினதே கிடையாது China. அதனாலதான் சீன வீரர்களுக்கு வந்து ஒரு தைரியமும் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு போர் நடத்தல அனுபவமே இல்லாதவங்க. கொஞ்சம் இந்தியா அந்த மாதிரி கிடையாது, பயங்கர அனுபவசாலிகள், தைரியசாலிகள், அடிச்சா ஓடிடுவாங்க சைனீஸ் வீரர்கள்லாம். நம்ம அதுல வந்து எக்ஸ்பர்ட்டா இருக்கும். இந்த ஆபரேஷன் சிந்தூர்லாம் அந்த அதுவும் பிரம்மோஸ் அடிச்சதெல்லாம் ஒரு விண்டோ வச்சு குறி வச்சு எத்தனை அன்இமேஜினபிள். பல தரவுகள் இருக்கு, அதை பத்திலாம் பேசணும்னா அது என்னன்னா ரொம்ப டெக்னிக்கல் டீட்டெயில்ஸாக இருக்கிறதுனால உங்க கூட ஷேர் பண்ண முடியல எனக்கு. நான் படிக்க படிக்க எனக்கு என்னுடைய ஆச்சரியத்துக்கு வந்து எல்லையே இல்லாம இருக்கு. தினம் அதை பத்தி நான் புதுசு புதுசா படிக்கிறேன். மிக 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 திறமையான ஒரு முன்னெடுப்பு இந்த ஆபரேஷன் சிந்தூர். 80 மணி நேரத்துக்குள்ள, 72 மணி நேரத்துக்குள்ள, குறிப்பா அதுவும் அந்த அணு ஆயுத கிடங்க அடிச்சிருக்காங்க பாருங்க. ஐயோ, அதெல்லாம் நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. என்ன ஒரு துல்லியம், என்ன ஒரு கால்குலேஷன், அன்இமேஜினபிள். அவ்வளவு இருக்கு. புதுசு புதுசு. அதை யாரெல்லாம் இந்த டிஃபென்ஸ் ஃபவுண்டேஷன், ஜேம்ஸ் டிஃபென்ஸ் வீக்லி, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் புதுசு புதுசாக இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. துல்லியமா என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நடைமுறையில சாத்தியமே இல்லை, எப்படி இந்தியா பண்ணுச்சு, எங்கேயோ போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பல தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதை நினைச்சு ஜஸ்ட் பெருமைப்படலாம், நீங்களும் பெருமைப்படுங்க, அப்படிதான் நான் கேட்டுக்க முடியும். சரி, இப்போ இந்த சைனா விஷயத்துக்கு வந்தோம்னா, ஆக மொத்தம் எல்லாமே சப்ஸ்டாண்டர்டு டாலர் சம்பாதிக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து கடன் சுமை ஒரு பக்கம். நான் போன வீடியோவில் எப்படி வந்து கானாவினுடைய கடன் சுமையை வந்து இந்தியா எப்படி தீர்த்து கொடுத்ததுன்னு சொன்னேன், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்தியா உள்ள அனுமதிச்சாங்க. ஆப்பிரிக்க நாடுகளும் சரி, ஸ்ரீலங்கா, மொரீஷியஸ் போன்ற ஏஷியன் கண்ட்ரீஸும் சரி, மத்திய கிழக்கு நாடுகள் கசகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜகிஸ்தான் இவங்களும் சரி, அதே மாதிரி far eastern nations Singapore, Malaysia. சிங்கப்பூரை பற்றி பேசும்போது நான் இந்த இடத்துல குறிப்பாக ஒரு விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கயாக் அப்படின்னு ஒரு வீகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், பார்வையாளர். அவர் வந்து பல பதிவு போட்டிருக்காரு. நான் எல்லா பார்வையாளருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னா, நான் சொல்ற விஷயத்தை தாண்டி பல விஷயங்களை வந்து அருணாச்சலம் ரங்கநாதன், அப்புறம் இந்த சிங்கப்பூர்ல இருந்து இருக்கக்கூடிய வீகன் என்பவர், அதுக்கப்புறம் இந்த டிகே ராஜாங்கிறவர், அதுக்கப்புறம் அந்த மைதிலி அப்படிங்கிற, அதுக்கப்புறம் வந்து ரகு அப்படி, இவங்கெல்லாம் புதிய செய்திகளை தராங்க, நிறைய செய்திகளை கொடுக்குறாங்க. நான் சொல்லாததை அதிகப்படுத்தி இன்னும் மற்ற பல செய்திகளையும் அவங்க பதிவிடுறாங்க. நீங்க அதை படிச்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நான் சொல்றதை விட அதிகமாக இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நானுமே அதெல்லாம் படிச்சு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அதை படிக்கும் போதெல்லாம். ஸோ அது ஒரு இது. அவர் வந்து சிங்கப்பூர் அரசு வந்து இந்தியாவில் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணிருக்கு சார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. தெரியும் சார், GICன்னு இருக்கு, Government Investment Corporation of Singapore. அவங்க இந்தியாவில் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை தவிர பல ஃபேக்ட்ரிஸ், ஐ மீன் கம்பெனிகளெல்லாம் முதலீடு நிறைய செஞ்சுருக்காங்க சிங்கப்பூர் கவர்மெண்ட். அதுலேருந்து அவங்களுக்கு வந்து அதே மாதிரி பாண்டு எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வட்டி போகும், டிவிடெண்ட் வரும், கேபிட்டல் அப்ரிசியேஷன் வரும். சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்காங்க. அது இல்லைன்னு சொல்லலை. அவர் சிங்கப்பூர் சிட்டிசன், அவருக்கு நன்றி. அடுத்ததாக என்ன பார்க்கணும்னா, இந்த மாதிரி சமயத்தில் இந்தியா உள்ள போது பல விஷயம் என்ன பண்ணலாம் பண்ணியிருக்காங்க. முதல்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா நாடுகளோடையும் ஃப்ரெண்டு, யாரு மேலேயும் எந்த கண்ட்ரோல் கிடையாது, யாரு மேலேயும் எந்த கண்டிஷன்ஸும் கிடையாது. நான் சொல்றதை நீ கேட்கணும், உன் நாட்டில் பங்கு எனக்கு கொடு அப்படிலாம் கிடையாது. நீயும் உன் நாட்டில் மினரல்ஸ் இருக்கு, நாங்கள் ஒப்பந்தம் போடலாம், உனக்கும் எடுத்துக்கோ எனக்கும் எடுத்துக்கோ, சப்கா சாத் சப்கா விசாத் முழுமையாக. அப்புறம் கடன் தொல்லையில் இருந்தவங்களுக்கெல்லாம் IMF, world பேங்க்லலாம் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணி அதை எல்லாத்தையும் ரீஷெடியூல்லாம் செஞ்சு அதெல்லாத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கு பாரதம். பல நாடுகளுக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சிருக்காங்க. பல நாடுகளுக்கு நல்ல தரமான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, பிரம்மோஸ் போன்ற எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோவிட் காலத்துல வேக்சின் கொடுத்துருக்காங்க. பாரத பிரதமர் வந்து பிரிக்ஸ் மாநாட்டிலே சொல்லியிருக்காரு, 150 நாடுகளுக்கு இந்தியா வந்து வேக்சின் உதவி செஞ்சிருக்காங்க. எந்த பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம தான் செஞ்சிருக்காங்க. அதை செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் உணவு தட்டுப்பாடு வருதோ அப்போ வந்து உதவி செஞ்சிருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா போர்ல தலையிட்டு அந்த வீட்டு கன்சைன்மெண்ட் ஃபுல்லும் வந்து ரஷ்யா தடுத்ததும் அதை வந்து ரஷ்யா கிட்ட சொல்லி தடுக்காதீங்க, இது வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போகுது, அவங்கெல்லாம் பாவம் பசியில இருக்காங்க, அவங்களுக்கு உணவு தட்டுப்பாடு வரக்கூடாது, அதனால அவங்களுக்கு கண்டிப்பா போய் சேரணும் அப்படின்னு ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி யுக்ரைன்ல இருந்து போகக்கூடிய உணவுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இதை எல்லாத்தையும் தவிர எந்த ரெண்டு பேர் ஆப்பிரிக்க நாடுகளை குறிப்பா ஏமாத்தி அப்படியே அவங்கள சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த ரெண்டு பேருக்கு ஒரு மாற்றாக இந்தியா பாரதம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆப்பிரிக்க நாடுகள் தங்களுடைய ஆதங்கத்தெல்லாம் வெளிப்படுத்தி எங்களுக்காக நீங்க குரல் கொடுங்க. அதனாலதான் இந்த வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத்தே ஆரம்பிச்சு. ஸோ இது மாதிரி ஆப்பிரிக்க நாடுகள்ல பாரதம் ஒரு உன்னதமான நம்பிக்கையை பெற்றிருக்கு அப்படின்னு. அதனாலதான் எல்லா ஆப்பிரிக்க நாடுகளும் சரி, நான் சொன்ன மற்ற நாடுகளும் சரி, இந்தியாவுக்கு இன்னைக்கு ஆதரவு தரும்போது ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு இடத்துல இந்தியா உட்கார்ந்துருக்குங்கிறத நம்ம உணரணும். செல்வாக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாம இருந்த பாரதத்துக்கு இன்னைக்கு உலக அளவுல மிகப்பெரிய செல்வாக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் மிக மிக முக்கியமான தகவல் உங்க எல்லாருக்குமே. இப்படி எல்லாம் கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பாரத பிரதமர் மோடி கடந்த 11 ஆண்டுகள். சார் இதெல்லாம் நிலைக்குமா அப்படின்னா உங்க கையில தான் இருக்கு. இது எல்லாத்தையும் அப்படியே சீர்குலைத்துட்டு எப்படி மன்மோகன் சிங் ஓரமா கோடியில நின்றுகிட்டு இருந்தாரோ அந்த மாதிரி வரணும். எந்த செல்வாக்கும் வேண்டாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா ஒரு 5 வருஷம் வேற ஒரு ஆட்சியை கொண்டு வாங்க, எல்லாமே உங்க இஷ்டப்படி நடந்துடும், உங்களுடைய விருப்பப்படி நடந்துடும். செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாரதம் இன்னும் முன்னேறட்டும், நம்ம வருங்கால சந்ததியினருக்காகவாது. இந்த இடத்துல அமெரிக்கா ஆப்பிரிக்க நாடு, குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகளை மட்டும் பற்றி நான் சொல்றேன், எப்படி சமாளிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து கல்வி அறிவே கொடுக்கல, ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அவங்க அப்படி ஏதாவது முரண்டு பிடிச்சாங்கன்னா தங்களுடைய மிலிட்டரி இல்லை ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை வச்சு அடக்குமுறை தான், எல்லாமே அடக்குமுறையில் அடக்கி ஆண்டுகிட்டு இருந்தாங்க. சரி, இந்த அடக்குமுறையை வந்து சார் இது உலகளாவிய மனித உரிமை மீறல் அதெல்லாம் வருமா சார்? நான் எப்படி வரும்? எல்லா இடத்துலையும் அவங்க தானே உட்காந்துருக்காங்க. யுனைடெட் நேஷன்ஸ்லேருந்து எல்லாமே அவங்களுடைய கைப்பாவை, அதனால எதுவும் வராம பார்த்துக்கிட்டாங்க. அத்துமீறல்களும் மனித உரிமை மீறல்களும் நிறைய நடந்து அடக்குமுறை மூலமாகத்தான் சுரண்டி சாப்பிட்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க மேற்கத்திய நாடுகள். சரி, அதை மீறி ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னாக்கா அதுக்கு மிக ரெண்டு முக்கியமான இது வச்சிருந்தாங்க, முன்னெடுப்புகளை வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, எந்தெந்த நாடுகள்லாம் கிறிஸ்டியன்ஸ் நாடுகளா இருக்கோ அந்த இடத்துல மிஷனரிஸ் அந்த வேலையை செய்வாங்க. மிஷனரிஸ் கிட்ட சொல்லிடுவாங்க, அப்பா இது மாதிரி முரண்டு பிடிக்கிறாங்க, எங்களால் அடக்குமுறையும் செய்ய முடியல, நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம், நான் நீங்க பண்ணுங்க அப்படின்னு. அவங்க உடனே அங்க இருக்கிற லோக்கல் லீடர்ஸ், இந்த பிஷப், அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, மத போதகர் எல்லாரையும் கூப்பிடுவாங்க, அருட்தந்தைகள் எல்லாரையும் கூப்பிட்டு, பாப்பா இந்த மாதிரி இருக்குன்னா அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, மத ரீதியாக நான் சொல்லலை, இது எல்லாமே பத்திரிகைகளில் வந்த செய்தி தான். இது ப்ரூவும் ஆயிருக்கு. ஏதோ அந்த மதத்துக்கு எதிர்த்து நான் பேசுறேன்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காது. எல்லாமே இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அந்த மத ரீதியாக அவங்க என்ன பண்ணுவாங்க, மக்களை அப்படியே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து பழையபடி மேற்கத்திய நாடுகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதுக்கு அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குள்ள பரஸ்பரமா உதவிகள்லாம் நடக்கும். மிஷினரிஸ்களுக்கு தேவையான பண உதவிகள் மேற்கத்திய நாடுகள் மூலமாக, குறிப்பா அமெரிக்கா போன்ற நாடுகள் மூலம் கொடுக்கப்படும். சரி, கிறிஸ்டியன் அல்லாத மற்ற நாடுகள்ல என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து எப்படி இதை சமாளிக்கிறது? அங்கதான் பாருங்க, ஒவ்வொரு மதத்துக்கு தகுந்த மாதிரியும் அவங்களுடைய முன்னெடுப்புகள் மாறும். இப்ப இஸ்லாமியர்கள் நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளை என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது இரண்டு குழுக்களுக்கு நடுவுல அடிப்படைவாதத்தை தூண்டி சண்டை போட வச்சு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு ஒற்றுமை இல்லாம பார்த்துக்கிட்டு அதுல சில குரூப்புக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இந்த குரூப்பை ஒரு சப்போர்ட் பண்ணோம், இன்னொரு இடத்துல இருந்து அடுத்த குரூப்புக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு குரூப்பும் தான் சண்டையில இருக்கும், யாருக்குமே தெரியாது. இது எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, யூஎஸ் எய்டுன்னு ஒரு கூத்து நடந்தது இல்லைங்களா, அதுல இருந்து காசால இருக்கக்கூடிய ஹமாஸுக்கே பணம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற $50 மில்லியன் மாசா மாசம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்துருக்கு. இஸ்ரேலுக்கும் பணம் கொடுக்குறாங்க, ஹமாஸுக்கும் பணம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க. என்னுடைய ஆயுதங்களை நான் வித்துக்கிட்டு இருக்கேன், என்னுடைய வியாபாரம் தங்கு தடை இல்லாம நடந்தது. இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பல பேர் வந்து தெள்ள தெளிவா ஓப்பனா பத்திரிகையில தெரிவிச்சிருக்காங்க. அதைத்தான் உங்க கூட ஷேர் பண்ணேன். உங்க கருத்துக்களை பதிவிடும். நன்றி, வணக்கம்.